இட்லி சாம்பார் வைக்க போகிறோம். சின்ன வெங்காயம், துவரம் பருப்பு, சிறுபருப்பு, கேரட்டு, பீன்ஸு, தக்காளி எல்லாத்தையும் குக்கரில் வச்சு வெங்காயத்தை வதக்கி போட்டோன்னா அப்புறம் எதில் வைக்கணும்?
நீங்கள் தான் தூக்கி வைக்கிறீங்க, அதுக்கு தான் எடுத்து பிடிக்கும்.
சரி, அதை எடுத்து ஊற்றிக்க.
எதுக்கு அதுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்க அதை?
அதில் மத்தியானம் ம் இதை வதக்கிட்டு பருப்போட போட்டு ஒரு அஞ்சு விசில் குக்கரில். லைட்டு பச்சை மிளகா போடணும், பச்சை மிளகா இல்லை. இதை வதக்கி அதில் கொட்டி ஒரு நாலு விசில் வச்சுட்டு புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றி அவ்வளோதாங்க, வந்துருச்சு வெங்காயம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பருப்போட எடுத்து கொட்டி அஞ்சு விசில் வச்சுட்டு புளியை கரைச்சி ஊற்றி கருவேப்பிலை, கொத்தமல்லி, சாம்பார் பொடி, கொஸ்து பொடி எல்லாம் போட்டு வச்சிடலாங்க.
புளி கரைச்சி எடுத்தாச்சுங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் கடல மாவு போட்டு கரைச்சிட்டேன். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியெல்லாம் போட்டால் அப்படியே தூக்கி குக்கரில் உள்ள வெந்த பருப்பில் தூக்கி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். இப்போ எல்லாம் ஒன்று ஒன் ஒன் பை ஒன்னாக போட்டுருவோம் பாருங்கள். கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டும் போட்டாச்சு. இப்போ பொடியெல்லாம் போட்டுடலாம். இது வந்து கொஸ்து பொடிங்க, மிளகா மல்லி சாம்பார் கொஸ்து பொடி ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இன்னொரு அரை ஸ்பூன்
ஐயோ, யார் தெரியும்?
சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா சாம்பார் பொடி, அதை ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டாச்சு.
அரை ஸ்பூன்.
பெருங்காயம், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, அதே போல் உப்பையும் அள்ளி இதிலே போட்டுருங்க. நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்கக்குள்ள இப்படி எல்லாம் போட்டுடலாம். போடலாம். உப்பு திட்டமாக போட்டாச்சு. இப்போ இன்னும் பெருங்காயம் தாங்க பாக்கி. தூள் கொட்டிடலாம். இல்லை கட்டி இருந்தால் கட்டி போட்டுக்கோங்க, இல்லையா தூள் போட்டுக்கோங்க. இதை விட்டாச்சு. இது பாடு கொதிக்குது.
அதை கொதிக்கிறா தண்ணி ஊற்றணும்.
பெருங்காயம் போடுறோம் பாருங்க, எடுக்க கொஞ்சம் கஷ்டம். அது கொதிக்கும் போது நல்லா கரைஞ்சிடும். சின்ன சின்ன பீஸாக மூணு பீஸ் போட்டாச்சு. அவ்வளோதாங்க. பருப்பு ஸ்டீம் போனதும் எடுத்து சாம்பார் கொதிக்க வச்சிடலாம். வெந்து போச்சு பருப்பு. ஏன் உள்ளவா கரண்டியை போட்டு நல்லா கடைஞ்சி விட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டிங்கன்னா பருப்பு காயெல்லாம் நல்லா குழவா தக்காளி எல்லாம் மசிச்சு விட்ருங்க. விட்டுட்டு அந்த கலவையை எடுத்து இந்த கலவையை எடுத்து ஊற்றியாச்சுங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுருவோம்.
ரொம்ப தண்ணி ஊற்றாமல் வச்சிங்கன்னா தட தடன்னு இருக்கும். அதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிடுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குது. கொதிச்சதுன்னா இன்னும் கெட்டியாகிடும். அதனால் அந்தாண்ட அடுப்பில் நாம் இட்லி ரெடி பண்ணிடலாம். சாம்பாருக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடு, இவ்வளோ எதுக்கு? சாம்பாரில் போட்டாச்சுங்க. அப்போ தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ வேண்டாம், கம்மியாக போட்டு. ஆப்ஷன் தான் இது, நீங்கள் வேணுன்னா போட்டுக்கோங்க. நாங்கள் எப்போதுமே இட்லி சாம்பாருக்கு கொஞ்சம் நெய் போட்டுருவோம், நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து கடுவும் மிளகாயும் தாளித்து கொட்டிடலாங்க.
சீரகம் சீரகம்.
சாம்பார் கொதி வந்துருச்சு. நீங்கள் பிள்ளைங்க காய் சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் எல்லா காயும் இதில் போட்டுடலாம். கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், பரங்கிக்காய்.
பரங்கி.
பரங்கிக்காய் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், பரங்கி போட்டால் பருப்பு கம்மியாக போட்டால் போதும். எல்லா காயும் போடலாம். ஹோட்டல்லலாம் சவு சவு முதற்கொண்டு போடுறாங்க. சவு சவு சல்லுன்னு இருக்கும். மிளகா போட்டாச்சு, கடுகும் போட்டாச்சு. இதில் நம்ம நிறைய நெய் போட்டதுனால கொஞ்சமாக எண்ணெய் போதும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அருமையான இட்லி சாம்பார் ரெடி. போதுங்க, இட்லி சாம்பாரை ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்ப கொதிக்குது. வீடே கமகமன்னு கம கமன்னு கமக்குதுங்க. மணமான மணம். கடுகு வெடிக்குது. அப்படியே ரெண்டு ஜீரகத்தையும் போட்டுடலாம், வாசனையாக இருக்கும். ஜீரணமாகும் இட்லி சாம்பார் ஜீரணமாகும். அதனால் ஒரு மிளகா, கடுகு, ஜீரகம் மூணையும் பொரித்து சாம்பார் மேலே போட்டோம்னா மணமணக்கும் இட்லி சாம்பார் ரெடி. அவ்வளோதாங்க, வெடித்து முடிஞ்சிருச்சு. எடுத்து சாம்பார் மேலே போட்டுடலாம். சுவையான ஹோட்டல் ஸ்டைல் இட்லி சாம்பார் ரெடி.